சேஷாதிவம்சகணேசோதரிபூர்ணச்சந்திரம் சிம்ம குருவர்ய பராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மித்யம் லோகாச்சாரியாய குருவே கிருஷ்ணபாலஸ்ய சூரவே சம்சார கோவி சந்தஷ்டி ஜீவி ஜீவாத்துவே நமஹ. பிரபன்ன தினச்சரி இன்று முடிய போகிறோம். பிரபன்னன் என்றால் யாரு? அடியோர்கள். என்ன பஞ்சசம்ஸ்காரமானவர்கள் எல்லாம் பிரபன்னர்கள் தான். ஸ்ரீ யாரு? ஸ்ரீ என்று பெரிய பிராட்டியாருக்கு பெயர் அப்படின்றார். ஸ்ரீயுடைய வச்சனம் என்ன? உபாயத்துவமும் புருஷகாரமும். உபாய பூதையானவளும் புருஷகார பூதையானவளும் பிராட்டி. பூஷணம் என்ன? ஒவ்வொரு காரியத்துக்கும் ஸ்ரீயுடைய கன்சென்ட், அது என்ன சொல்லணும், ஒத்துணர்மை வேண்டியது. அதிலே பிரதமா வச்சன பூஷணம் உயர்ந்த பேச்சை சொல்லுகிறார். அதுல கடைசி நம்ம எடுத்துட்டாரு. அதே இது பிரபன்ன தினச்சரி அதுலேயும் முடிய போகிறார். ஏழு ஏழு ஒன்பது சூத்திரம் இருக்கு. மூணு மூணு ஆறு. சரி, நேற்று இதில் என்ன பார்த்தோம்? பிரபன்னனுக்கு ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். ஆச்சாரியன் நினைவாலே பகவான் நினைவு, பகவான் நினைவாலே பாகவதர்கள் நினைவு, ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். அப்படி என்ன? நாம் ஆச்சாரியன் என்ற பண்ணம்படியானா பக்தியா இல்லை, ஆச்சாரியன் சிஷ்யனை கண்டு அருள் புரியும் விஷயம். அதுக்கு என்ன சொல்றோம்னா ஆச்சாரிய அபிமானம் அப்படின்னு ஆச்சாரியன் உகக்கும் விஷயமா இருக்கும். இப்பேற்பட்டவருக்கு பிரபன்னன். இவந்தருக்கு நாலு தசை போலே நாலு குணம் உண்டு. அதாவது ஞானமும் அஜானமும், சக்தியும் அசக்தியும். இது அவருக்கும் உண்டு, பெருமானுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. அவனுடைய ஞானத்துக்கிலக்கு இவனுடைய குணம், அஜானத்துக்கிலக்கு இவனுடைய தோஷம். எம்பெருமானுடைய ஞானத்துக்கிலக்கு அஜானத்துக்கிழக்கு இவனுடைய தோஷம் எம்பெருமான். இலக்குன்னா யார் யார் தோஷத்தை பார்க்கக்கூடாது, தோஷ அதரிசித்துவம் அப்படின்னா. சக்திக்கிழக்கு இவனுடைய ரட்சணம், இவனுடைய சக்தியார் சர்வசக்தனாகினால் அவன் ரட்சிக்கிறான். அசக்திக்கிழக்கு பரித்தியாகம், கைவிடுறது அவனால் முடியாது, ஏன்னா அசக்தி அந்த விஷயம். அதே மாதிரி இவனுடைய ஞானத்துக்கிழக்கு ஆச்சாரிய குணம், அஜானத்துக்கிழக்கு ஆச்சாரிய தோஷம், சக்திக்கிழக்கு ஆச்சாரிய கைங்கரியம், அசக்திக்கிழக்கு நிஷித்த அனுஷ்டானம். நிஷித்த அனுஷ்டானத்தை பண்ணக்கூடாது, அது அசக்தி, அதுல சக்தியே இல்லை. நிஷித்தந்தானம் நாலுபடியாயிருக்கும். அதாவது அகத்தியகரணமும் பகவதபச்சாரமும் பாகவதாபச்சாரமும் அசஹ்யாபச்சாரமும். இது நேருக்கு பார்த்தோம். அகிருத்தியகரணமாவது பரஹிம்சை, பரஸ்தோத்திரம், பரதார பரிக்கிரகம், பரத்ரவியாபகாரம், அசத்திய கதனம், அபக்ஷ பக்ஷணம் தொடக்கமானவை. அப்படி முடிச்சது. இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னா, பகவத் அபச்சாரமாவது தேவதாந்தரங்களோடக்க ஈஸ்வரனை நினைக்கையும் ஒன்னும். பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் எல்லாம் ஒன்னே அப்படின்னுட்டா அது தேவதாந்தரங்களோடு ஒக்க பகவத் அபச்சாரம். இரண்டாவது, ராமகிருஷ்ணாவதாரங்களில் மனுஷ்ய சஜாதிய தாபுத்தியம். ராமன் நம்ம மாதிரியே ஒருத்தர் அவர் சொல்றார், ஆத்மானம் மானுஷம் மன்னியே அவர் சொல்கிறார். நாம மனுஷனாக நினைக்கக்கூடாது, எம்பெருமானாக பரபிரம்மமாக நினைக்கணும். அதே மாதிரி கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணனை முந்தானையில பிடிச்சு கட்டலாம் அப்படின்றார். அப்படின்னு அவரது பரத்துவத்தை நினைக்கணும். சேத்தத்தில கீதாச்சாரியனாய் அவர் உபதேசிக்கிறார். வர்ணாஷ்டம விபரீதமான உபசாரமும், வர்ணாஷ்டமத்தை என்ன பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கணும் அதுதான் உபசாரம் பண்ணணும். விபரீத உபசாரம் பண்ணக்கூடாது. அச்சாவதாரத்தில் உபாதான நிரூபணம், இது கல்லு, இது மண்ணு, இது சோதை அப்படின்னு அச்சாவதாரத்துக்குள்ள எங்கு பண்ணியிருக்கு அப்படி ஆராய்ச்சி பண்ண கூடாது அப்படின்றார். ஆத்மாபகாரமும் உபாதான நிரூபணமும் ஆச்சு. ஆத்மாபகாரமும் ஆத்மாபகாரம் அப்படின்னு சொல்ல போகிறார். பகவத் திரவியாபகாரமும் தொடக்கமானவை. பகவதாரத்தை விவரிக்கிறார். தேவதாந்தரங்களோடக்கு ஈஸ்வரனை நினைக்க யாவது ஏது சாமானிய பாவேனா மன்யந்தே புருஷோத்தமம் தேவை பாஷிண்டி வினோத்னேயாக சர்வகர்ம பகிஷ்கிருதாக எஸ்து நாராயணம் தேவம் சாமானியேன அபிமன்யதே தயாதி நரகம் கோரம் யாவச்சந்திர திவாகரம் என்றது தேவதாந்தரங்களோடு ஈஸ்வரனை சமபத்தி பண்ணலாகாதென்று சாஸ்திரம் சொல்லாதக்க அந்த பிரவிட்ட சாஸ்தாதனானாம் சர்வாத்மா தமீஸ்வராணாம் பரமம் மகேஸ்வரம் ந தத் சமஸ்சாபியதிக திருஷ்யத்தே ந தத் சமஸ்சாபியதிக அபியதிகச்ச திருஷ்யத்தே என்கிறபடியே ஸ்வேதர சகல நியாமகனாய் சமானாதிகரஹிதனான ஈஸ்வரனை அங்கான்யா தேவதா ஆஹா என்று தன் சரீரத்தையா அபிஹிதரான பிரம்மாதி தேவதைகளோடு சமபுத்தி பண்பை. பிரம்மா சிவாதிகள் எம்பெருமானுக்கு அங்கம், பிராட்டியம் அங்கம் இடம் கொடுத்திருக்கார். ராமகிருஷ்ணாவதாரங்களில் மனுஷதாயதா புத்தியாவது அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா என்கிறபடியே அஜகத் சுபாவனாய் அப்ராக்க திவ்ய சம்ஸ்தானத்தை இதர சிராத்தியமாற்றிக் கொண்டு துயரில் மலியும் மனுஷன் பிறவியில் தோன்றி நிற்கிற நிலையே அறியாதே அவதாரத்தில் மெய்ப்பாட்டுக்காக அவன் செய்து காட்டின கர்ப்பமாச ஜனன சோக மோகார்களை ஈர்த்து கர்மவசியரான மனுஷனோடு சுதாத்தியனாக இல்லை. எம்பெருமானை மனுஷனாக இருக்கிறாரு, தெய்வமாக இருக்கணும் அப்படின்றார். வர்ணாஷ்டம விபரீதமான உபசாரமாவது தது ஆராதன திசையில் தெய்வண்டி காரகமான வைதீக மந்திரங்களாலே சதுர்த்த வர்ணனானவர்களால் ஆராதித்தால் உத்தமாஷ்டமிகள் முதலானார் கிரகஸ்தபதி தாம் பூர்வ வேதனார்களை பண்ணுதல் தொடக்கமானதை. உத்தமாஷ்டமின்னு சன்னியாசிகள் விதரவான் கொடுப்படகம் என்றார். தாம் ஊராத நிவாதனார்களை பண்ணுதல் இதெல்லாம் ஆஷ்ட விபரீதமான உபசாரம். அச்சாவதாரத்தில் உபதா உபாதான நிரூபணமாவது தமருகந்தர புருவம் அம்புருவன் தானே தமருகந்தர பேர் மத்த பேர் இத்தியாதிப்படியே ஆஷ்டிதன் அபிமதமான ஏதேனும் ஒரு திரவியத்தை திருமேனியாக ஸ்வீகரித்து அதனை அப்ராக்கிருத்த விக்கிரகத்தில் பண்ணும் மாதரத்தை பண்ணி எழுந்தருளியிருக்கிற ஏத்தத்தை அறியாதே மாத்திரியோன பரீட்சகரை போலே இது இன்ன திரவியமென்றோ என்று விக்கிரகோபாதானத்தை நிரூபிக்கை. ஆத்மாபகாரமாவது யோ அந்யதா சந்தமாத்மானம் அந்யதா பிரதிபத்தியதே சித்தே நிகதம் பாபம் சோரியன் ஆத்மாபகாரணா என்று சகல பாப மூலமாக சொல்லப்படுகிற பகவதேகசேஷபூதமான ஆத்மவஸ்துவிலே ஸ்வதந்திர புத்தி, ஆத்மா ஸ்வதந்திரன் நினைச்சாலே அது விபரீத நினைவு. பகவத் திரவியாபகாரமாவது அமுதுபடி சாத்துப்படி அருகமானவத்தை பிரகாசகமாகவாதல் அப்பிரகாசகமாதல் தனக்காக்கு பெருமாள் கொண்டு பதார்த்தத்தை தனக்கு எடுத்துட்டு விட்டா அதவே பகவத் திரவியாபகாரம். இப்படி குரூரமான சாஸ்திரங்களின் சொல்லுமை பரமும் உண்டாகையாலே துவாத்திரிம்ஷத் அபசாராதிகளும் உண்டே. முப்பத்தி ரெண்டு அபசாரங்கள் உண்டு சொல்லிட்டு வர பகவத் திரவியத்தை அபகரிக்கையும் அபகரிக்கிறவர்களுக்கு சககரிக்கையும் அவர்கள் பக்கத்திலே யாச்சிதமாகவும் அயாச்சிதமாகவும் பரிகிரகிக்கையும் பகவானுக்கு அனிஷ்டமாயிருக்கும். திருடு பகவத் திரவியத்தை கீழ்ச்சன்னத்தோபாதி பகவத் திரவியாபகாரமும் பகவத் அனிஷ்டமாயிருக்குமோ என்கிற சங்கையிலே தான் அபகரிக்கிற மாத்திரமன்றிக்கே அபகரிப்பார்க்கு சககரிக்கையும் முதலானவையும் அவனுக்கு அனிஷ்டமாயிருக்கும் என்கிற. தான் அபகரிக்கையாவது நேரே தானே இதுக்கு கர்த்தாவாய் செய்கை. அபகரிக்கிறவர்களுக்கு சகரிக்கையாவது நாம் அசகிக்கிறோம் இல்லை இதை என்று நினை நாம் அபகரிக்கிறோம் இல்லை இதை என்று நினைத்து அபகர்த்தாக்களுக்கு அனுமதியார்களாலே சகாயம் பண்ணுவேன். திருடுவாளுக்கு சகாயம் பண்ண அதுவும் திருடு மாதிரி. நாம் இவ்வுபகாரத்து கூட்டன்றே என்று நினைத்து அவர்கள் பக்கத்திலே சிலவற்றை அபேட்சித்து வாங்கிக் கொள்ளுகை. அயாச்சிதமா பரிகிரகிக்கையாவது நாம் அபேட்சித்திலோமே என்று நினைத்து அவர்கள் தாங்களே தர்மத்தை வாங்குகை பகவானுக்கு அனிஷ்டமாயிருக்கும் என்பது. இவை இத்தனையும் இவருடைய உஜ்ஜீவன பலனாய் கிருஷி பண்ணி போரும் சர்வேஸ்வரன் திருவிள்ளத்துக்கு அனபிமத்தமாய் இருக்கும் என்பதை பெருமான்களெல்லாம் பொறுக்காது.
அடுத்த சூத்திரம் பாகவதா பாகவத அபச்சாரமானது அகங்காரார்த்த காம காமங்களிடையாக ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பண்ணும் விரோதம். அனந்தரம் பாகவதாபச்சாரத்தில் இருக்கிறார். பரோத்கர்ஷம் கண்டு சகியாமைக்கும் ஸ்வ உத்கர்ஷ புத்திக்கு முதலான அகங்கார வழியாகவும் அவர்கள் வைஷ்ணவாக்காரத்தை புத்தி பண்ணி இவர்கள் ஆசைப்பட்ட நன்றாக இவற்றை விட்டு பத்துவோம் என்று இருக்க மாட்டாமல் அர்த்த காமங்கள் வழியாகவும் ஸ்ரீ வைஷ்ணவருக்கு செய்யும் விரோதம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு வேண்டித்தெல்லாம் தருங்கோது வெள்ள நுழைன்ற மாதிரி வேண்டித்தெல்லாம் கொடுக்க வேண்டியது மனப்பான்மை இருக்கணும் அப்படின்றார். அசக்கியாபச்சாரமாவது நிர்நிபந்தமாக பகவத் பாகவத விஷயம் என்றால் அசகமானனாயிருக்கையும் ஆச்சாரிய அபச்சாரமும் தத் பக்தாபச்சாரமும். பாகவதால கண்டு வெறுக்கிறது, இந்த ஆச்சாரியரிடத்தில் அபச்சாரப்படுறது, தன் பக்தர்கள் அபச்சாரப்படுறது, அதை நான் சொல்கின்றார். ஈஸ்வரனுக்கு இது அத்தியந்த அசக்கியமாயிருக்கிறது, அசக்கியாபச்சாரம் என்கிறது. பவ பவதசகனீயாத ஆகசி ரதா என்கிற வட்டம் வளர்ச்சியது. நிர்நிபந்தனமாக பகவத் பாகவத விஷயம் என்றால் அசகாயமானாயிருக்கையாவது கீழ் சொன்னபடியே அர்த்த காமாதிரபந்தரமாக வந்திருக்கே ஏன் நினை போலே பகவத் விஷயம் பாகவத விஷயம் என்றால் காண கேட்க பொறாதபடி இருக்கை. ஹிரண்யாசுரனுக்கு பாகவத் பாகவதால் அப்படின்னா ஒரு மாதிரி வைதரிச்சல் வரும். அந்த மாதிரி ஹிரண்யாசுரன் மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. ஆச்சாரிய அபசாரமாவது அவர்கள் செய்த அர்த்தத்தின்படி அனுஷ்டியாமையும் அவர் உபதேசித்த மந்திர பதார்த்தங்களை அல்ப பிரயோஜனங்களை வச்சு அனதிகாரிகளுக்கு உபதேசிக்கையும் தரத்தமானவை. தத்பக்தாபச்சாரமாவது ஆச்சாரிய பக்தரான சப்பிரம்மச்சாரிகளுடன் ஐகரஸ்யம் உண்டாய் கற்பிக்க வேண்டி இருக்க அது செய்யாதே அவர்கள் கருத்தில் பண்டம் அசூயையையும் அவஜையையும் தொடக்கமானவை. பிரதீத்தியாள் துறையில படிச்சுவான். அவள் ஒரே மாதிரி பாகவதான தெரிகிறமே தவிர ஆ அவனுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி மட்டமாக பார்க்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன சதீ துணையில் படிச்சுவார். இவை ஒன்றுக்கொன்று தூரங்களுமாய் உபாய விரோதிகளுமாய் உபேய விரோதிகளுமாய் இருக்கும். இப்படி அகிருத்திகரணாதி சதுஷ்டயத்தை அடைவே விவரித்தருளி இவற்றினுடைய கிரௌரிய விசேஷங்களையும் இவர்தான் என்னதுக்கு விரோதியாயிருக்கும் என்னவற்றையும் அருளிச் செய்கிறாரே. அகிருத்தியகரணத்தில் பகவதபசாரம் குரூரமாய், அதிலும் பாகவதாபசாரம் தூரமாய், அரசந்திலும் சக்கியாபசாரம் தூரமாய் இருக்கை இருக்கடி பூர்வ பூர்வங்களைக் காட்டில் உத்தரோத்தரங்களில் பகவன் நிகிரகம் அதிசயித்திருக்கை அகிருத்தியகரணத்தில் சுவாஜ்ஞாதலங்கனம் படியான சீத்தமிரே. அவ்வளவென்றிருக்கே இவ்வாத்மாவுக்கு ஆத்மாவாய் அதன் சத்தையே பிடித்து நோக்கிக் கொண்டு போரும் அந்தரத்தில் அபசாரத்தாலே வரும் கோபம் சீத்தம். அவ்வளவும் என்றிருக்கே ஞானேத்து ஆத்மைவ மேமத்தம் என்கிறபடியே தமக்கு உயிராக நினைத்திருக்கும் பாகவத விஷயங்களில் அகங்காராதிகளிடையாக பண்ணும் உபசாரத்தாலேயும் சீத்தம் கோபம். அரசன் நல்வம் என்றுக்கே நிர்நிபந்தனமான தன் பக்கத்திலும் தன் உடையார் பக்கத்திலும் ஆதல் உபய வைபவ ஞாபகனாய் உபய அபிமதனான ஆச்சாரியன் பக்கத்திலே ஆதல் மூலக்கம் அபிமதரான தத் பக்தர் பக்கத்திலேயாதல் செய்யும் உபசாரத்தால் வரும் சீத்தம். ஆகையாலே ஒன்றுக்கொன்று தூரமாயிருக்கும் அகிருத்தியகரணத்திலே பகவதபசார ஆதிகளும் அந்தர்பவிக்குமாயிருக்க தனித்தனி இப்படி பிரித்துச் சொல்லுகிறது. இவற்றினுடைய கௌரிய விசேஷங்களை பற்றுகிறேன். ஒன்றுக்கெல்லாம் அதிகமான தூரமானது உபாய விரோதிகளுமாய் உபய விரோதிகளுமாய் இருக்கையாவது இவ்வாத்மாவினுடைய உஜ்ஜீவனத்தில் உருப்பட்டு மேல் மேலும் கிருஷி பண்ணுகைக்கு உறுப்பான எம்பெருமானுடைய கிருபைக்கும் எப்போதும் இவனுக்கு பிராப்தமாய் இருந்துள்ள அவனுடைய முகோல்லாசத்துக்கும் விலக்காய் இருக்கை. இரக்கம் உபாயம் இனிமை உபேயம் என்ன தொடர்கிறேன். அதனுடைய இரக்கமே உபாயம், இனிமையே உபேயம். ஆகையாலே இவ்வகிருத்தகரணார்கள் நீரிலே நெருப்பிடுமா போலே அவன் திருவுள்ளத்திலே நிகிரகத்தை கிளப்பி அவனுடைய கிருபையும் உகப்பும் இதன் பக்கத்தில் அரும்படி பண்ணுகையாலே இவற்றை உபாயோபேயோர்கள் என்னத்தில்லை. சீத்தம் உண்டு பண்ணும், சீத்தம் பண்ண கோபம். ஆகையினாலே இவை உபாயோபேய விரோதிகள். உபாய விரோதி சரணாகத விரோதி, உபேய விரோதி கைங்கரி விரோதி. தனக்குத்தான் தேடும் நன்மை என்று தொடங்கி நமசப்தார்த்தத்தை விஸ்தரேண பிரதிபாதிக்கையாகும். இப்போ சங்கிரகம் பண்றார். இது என்ன முடிஞ்சது? உத்தரகண்டார்த்தத்தை முடிக்கிறார் அப்படிங்கிற இந்த முன்னூத்தி ஏழாவது சூத்திரம் இது. நமப்பரார்த்தம் நமசப்தார்த்தத்தை விஸ்தரேண பிரதிபாதிக்கையாரும் உகந்திரங்களில் ஆதராதிசயமும் என்று உகந்திரன் பிரசங்கத்தாரும் மேலே பகவத் கைங்கரியமும் என்கிற விடத்தில் பகவத் சப்தத்தாரும் கைங்கரிய பிரதிசம்பந்தி பிரதிபாதகமான ஸ்ரீமத் அத நாராயண பதார்த்தங்களை சூச்சிப்பிக்கையாலும் மங்களாசாசன பிரகடனத்தாரும் கர்த்தவியம் ஆச்சாரிய கைங்கரியம் பகவத் கைங்கரியமும் என்று தொடங்கி கிஞ்சித்கரித்தால் ஸ்வரூபம் நிரம்புறது என்னுளவாகவும் சதுர்த்தர்த்தம் அளித்தேயாலும் நிஷித்த சாதுர்வித்ய பிரதிபாதனமுகேன பிராசங்கிகமாக மீளவும் நமசப்தார்த்தத்தை பேசுகையாலும் இவ்வளவும் உத்தரகண்டார்த்தத்தை அருளிச் செய்தாராயிற்று. உபாயம் பூர்வகண்டம் சரணாகதி, உபேயம் உத்தரகண்டம் கைங்கரியம், உத்தரகண்டார்த்தம் சொல்லித்தாயிற்று. ஆகிய பிரகரணத்தா இப்ப பிரகரணத்தை இப்படி சம்மரைஸ் பண்றார். கீழோக்த உபாயத்தை கொண்டு உபேயத்தை பெறும் சேத்தனனுக்கு உபாயோபயாதிகார பிரதான அபேட்சிதங்களையும் பிராபகாந்தர பரித்தாக ஹேதுவான ஸ்வரூபநாசகத்வாதியையும். பிராபகாந்தரங்கள் அப்படின்னா ஆச்சாரியாபிமானே வித்தாரகம் முதல் பிராபகம். பிராபகாந்தரங்கள் பரித்யாக ஹேதுவான ஸ்வரூபநாசகத்வாதியாலயம் பிரபத்தியின் ஸ்வரூப அனுகூலத்வாதியையும் ஸ்வகத ஸ்வீகார அனுபாயத்துவத்தையும் பரகத ஸ்வீகார உபாயத்துவத்தையும் பிராபல்யத்தையும் அவனே ஸ்வீகரிக்கும் இடத்திலும் புருஷகாரத்தை முன்னிடும்படியையும் கொண்டிருப்பவனுக்கு பிரயோஜன விசேஷங்களையும் உபேய தசையிலும் பிராப்தி தசையிலும் இவன் சேஷத்துவ பாரதந்திரின் ஸ்வதோஷ நிவர்த்தியும் வர அனுபவ விரோதியாம்படியையும் தன்னால் வரும் நன்மையில் அவனால் வரும் நன்மை கொள்ள மானசியையும் ஈஸ்வர ஈஸ்வரனே ரட்சகன், தான் தனக்கு நாசகன் என்பத்தையும் தன்னைத்தான் நசிப்பிக்கும் பிரகாரத்தையும் அகங்காரமும் விஷயங்களும் ஸ்வரூபேணவும் பாகவத விரோதத்தை விளைவித்து இவன் ஸ்வரூபத்தை நசிப்பிக்கும்படியையும் பாகவதாபசார கிரௌரியத்தையும் தத் பிரசங்கத்திலே பாகவத மகாத்மியத்தையும் இவன் தினச்சரியையும் இதுதான் தினச்சரியோக்தங்கள் நடைய சதாச்சாரிய பிரசாரத்தாலே வர்த்திக்கும் போரேக்கு அபேட்சரமான வஸ்திரவியாதியையும் தச்சரமோக்த கர்த்தவிய ரூப கைங்கரியவேஷத்தையும் கைங்கரிய பூர்வ தசைகளில் ஸ்வரூபத்தை உச்சரமாக்கும்படியையும் இவனுக்குண்டான குண சதுஷ்டயத்தையும் தத் விஷய விபாகத்தையும் அதில் அசக்தி விஷய நிஷித்த சாதுர்வித்தியத்தையும் சொல்கையாலே அதிகாரி நிஷ்டா கிரமம் சொல்லப்பட்டது. அதிகாரி நிஷ்டை ரெண்டு, உபாய நிஷ்டை உபேய நிஷ்டை எட்டாவது இருந்து படித்ததாயிற்று. சத்சங்கரசமாரம்பா கிரிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.